C-Collection. இந்த வீடியோல என்ன பார்க்க போறேன்னா குபேர பட்டு சாரீஸ் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து வந்திருக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க, ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான சாரி. லாஸ்ட் டைம் போட்டப்ப நிறைய பேருக்கு கொடுக்க முடியல, இப்போ இருக்கு பீசஸ் வந்து ஓரளவு இருக்கு. ஃபாஸ்டா புக் பண்ணிக்கலாம் நீங்க. ரொம்ப அழகான ஒரு ராமா கிரீன் கலர், இந்த மாதிரி ஒரு கிரீன் ஷேட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி கொடி டிசைன்ல ஃப்ளோரல் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான சாரி. இதோட ஃபுல் வியூமே காட்டிடலாம். ஒரு சாரி நான் நல்லா ஃபுல்லாவே ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி தான் கான்ட்ராஸ்ட்ல பல்லு அண்ட் பிளவுஸ் பார்ட் வரும். இந்த மாதிரி ஒரு அழகான டிசைன், ஃபுல் அண்ட் ஃபுல் அட்டகாசமான ஒரு பேட்டர்ன். ரொம்ப ரொம்ப ரீசனபிளான பிரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபாஸ்டாவே புக் பண்ணிக்கலாம். இதுல வரக்கூடிய பல்லு அண்ட் பிளவுஸ் பார்ட்டுமே பார்த்துடலாம். இதுதான் உங்களுக்கு பல்லு. நல்ல ஒரு டார்க் ராமா கிரீன் கலர்ல நல்ல கோல்டன் கலர் சரியோட கொடுத்துருக்காங்க. இதுக்கு வரக்கூடிய பிளவுஸ் பார்ட்டுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான பிளவுஸ் பார்ட். செம்ம அழகா இருக்கு பிளவுஸ் பார்ட்டுமே, செம்ம நீட்டா இருக்கு. இதெல்லாம் நல்லா ஒர்க் பண்ணி போட்டீங்கன்னா அவ்வளவு நீட்டா இருக்கும் சாரி. நல்ல ஒரு தௌசண்ட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரி கலெக்ஷன் மாதிரி ரொம்ப அந்த டிசைனே ரொம்ப சூப்பரா இருக்கும். இதோட ரேட்டுமே பாத்தீங்கன்னா மேலுமே உங்களுக்கு பார்டர் வந்துடும். சூப்பரான கலெக்ஷன். ரேட் வந்து four fifty free shipping. Tamil Nadu Pondicherry free shipping கொடுத்துட்டு இருக்கோம். அதர் ஸ்டேட் மட்டும் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. நான் கலர்ஸ் மட்டும் அப்படியே எடுத்து வச்சு காட்டுறேன் பாருங்க. எல்லாமே பிரிச்சோம்னா கண்டிப்பா கலைஞ்சிடும். கலர்ஸ் உங்களுக்கு டிசைன் மட்டும் அப்படியே காட்டுறேன். எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். நல்லா காப்பர் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து இந்த மாதிரி வரும். ஒரு நல்ல அழகான ஒரு பிஸ்தா, லைட் பிஸ்தா கிரீன் கலர் மாதிரி வரும். உங்களுக்கு இந்த ப்ளூ வயலட் கலர்ல பிளவுஸ் அண்ட் பல்லு டிசைன் வந்துடும். புட்டாஸ் டிசைனோட வரும். ரொம்ப அழகான பேட்டர்ன், சூப்பரான டிசைன். நெக்ஸ்ட் கலர் ஒரு மாதிரி கோல்டன் கலர், சாண்டல் கலர் மாதிரி, நல்ல ஒரு சாண்டல். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மெரூன் கலர்ல பார்டர். ரொம்ப சூப்பரான சாரி. இதெல்லாம் நீட்டான புட்டாஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் அண்ட் பல்லு டிசைன் இந்த மாதிரி சரியில உங்களுக்கு பல்லு டிசைன் வந்துடும். பிளவுஸ் பார்ட் வந்து புட்டாஸ் டிசைனோட வரும். ரொம்ப அழகான சாரீஸ். ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப நீட்டா இருக்கும். ஃபாஸ்டாவே புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கிரீன் வித் நாவற்பழ கலர், சூப்பரான கலர். இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வைர ஊசி டைப்ல இருக்கக்கூடிய சாரி நீட்டா இருக்கும். உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லு டிசைன் நாவற்பழ கலர்ல வந்துடும். மேட்சிங் சூப்பரா இருக்கும். இதெல்லாம் ரொம்ப அழகான சாரீஸ். ஒவ்வொரு சாரியுமே நீட்டான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு cream colour with red colour combination. ரெட்டுனா ஒரு மெரூன் ரெட் கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லு டிசைன் மெரூன் ஷேட்ல வந்துடும். எந்த கலர் வேணுமோ டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் ஒரு அழகான ஒரு நல்ல வயலட் ஷேட்ல இருக்கக்கூடிய கலர் தான். இதுல வந்து ஒரு புட்டாஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. சில்வர்ல இந்த மாதிரி புட்டாவும் மேல ஃபுல்லாவே இந்த மாதிரி புட்டாஸ் டிசைன் வர வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பார்ட். இதுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு நல்ல பிளவுஸ் பார்ட்டுமே இந்த கலர்ல கொடுத்துருப்பாங்க. பார்டர் கலருக்கு ஏத்த மாதிரி இந்த மாதிரி பிளவுஸ் பார்ட்டுமே புட்டாஸ் டிசைனோட வந்துடும்.
Next design green colour border. மேல வந்து அதுல கிரீன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலயே இந்த மாதிரி ஒரு அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் அண்ட் பல்லு டிசைன் கிரீன் கலர்ல வரும். சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு ஃபாலோ ஆகும். ரொம்ப அழகான சாரீஸ். ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ரேட்டுமே ரொம்ப ரீசனபிளான பிரைஸ். கிரீன் கலர் இது இதுதான் ட்ரெண்டிங். இப்போ வந்து எல்லா இடத்துலயுமே ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய கலர் டிசைன். இந்த மாதிரி ஒரு இதுல வந்து அழகான டிசைன் கொடுத்துருப்பாங்க. உருவம் இருக்கு, இதுல பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதுல வந்து பல்லு பிளவுஸ் பார்ட் கோல்டன் கலர்ல, பிளவுஸ் பார்ட் வந்து இந்த கிரீன்ல உங்களுக்கு அந்த புட்டாஸ் டிசைன் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கலர் அழகான ரெட், ரெட்ல ப்ளூ கலர். இந்த மாதிரி உள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஒரு மாதிரி பிங்க் ஷேட் மாதிரி தான் இருக்கு. இது உங்க சாரி வந்து பிங்க் ஷேட் மாதிரி தான் இருக்கு. ஒரு கனகாம்பர கலர்ல டார்க் கலரா கொடுக்கும்போது என்ன கலர் வேணுமோ அந்த மாதிரி ஒரு colour. Blouse part and பல்லு டிசைன் ப்ளூ கலர்ல கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான சாரீங்க. மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் சூப்பரான ஒரு ராமா கிரீன் கலர். இது வந்து சாரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கோல்டன் ஜரியில கொடுத்துருக்காங்க. கீழே வந்து நல்ல டார்க் பிங்க் ஷேடு, பிங்க்ன்றதை விட மெரூன் ஷேடுன்னு சொல்லலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான டிசைன் சூப்பரா இருக்கும். மேங்கோ டிசைன் போட்டிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மெரூன் ஷேட்லும் கிரீன் கலர்லயும் உங்களுக்கு மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு பிளவுஸ் பார்ட் வந்து இந்த மெரூன் ஷேட்ல அழகா வந்துடும். நெக்ஸ்ட் கலர், அதுல இன்னொரு கலர், இது கொஞ்சம் கிரீன் ஷேட்ல வரும். இந்த பாட்டில் கிரீன் கலர் கீழே வந்து பிங்க் ஷேட்ல கொடுத்துருக்காங்க பார்டர். சேம் டிசைன், கலர் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். எந்த கலர் வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிசைன் ஒரு நாவற்பழ கலர், நல்ல ஒரு நாவற்பழ கலர்ல கிரீன் கலர் பார்டர். இதெல்லாம் அவ்வளவு அழகான சாரி கலெக்ஷன், சூப்பரா இருக்கும் சாரி. அட்டகாசமான design. Four fifty free shipping, Tamil Nadu Pondicherry free shipping. Blouse part இந்த கலர்ல உங்களுக்கு கரெக்டா வந்துடும். நெக்ஸ்ட் கலர் கிரீன் கலர். இது வந்து மேல வந்து கொஞ்சம் லைட் கிரீன், கீழே வந்து டார்க் கிரீன் கலர். இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன், பார்டர் ஃபுல்லாவே ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான டிசைன் இதெல்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ரொம்ப டீசெண்டா இருக்கும். இந்த இந்த சாரீலாம் ரொம்ப அழகான ஒரு சாரி. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்லு பிளவுஸ் பார்ட் வந்து இந்த கிரீன் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் பார்ட்டுமே இந்த கோல்டன் புட்டாஸ் டிசைனோட வந்து. நெக்ஸ்ட் டிசைன் இந்த மாதிரி மல்டிபிள் கலர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான சாரி, நீட்டான ஒரு டிசைனும் கூட. அட்டகாசமான ஒரு ப்ளூ கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. இதே கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லு டிசைன் வந்துடும். உள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி டிசைன் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. அடுத்த கலர் நல்ல ஒரு நாவற்பழ கலர் மேல அதுலயே கொஞ்சம் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மயில் design full and full border ஃபுல்லாவே இந்த மாதிரி டிசைன் வந்துடும் உங்களுக்கு. சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி புட்டாஸ் டிசைன் கொடுத்துருப்பாங்க. அட்டகாசமான கலர். உங்களுக்கு பிளவுஸ் பார்ட் அண்ட் பல்லு டிசைன் இந்த கலர்ல கொடுத்துருப்பாங்க. Next colour green colour, pista green with red colour combination. உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லு டிசைன் வந்து ரெட் கலர்ல கொடுத்துருப்பாங்க. பட்டர்ஃபிளை டிசைன், நியூ டிசைன் இதெல்லாம். பார்டர் ஃபுல்லாவே இந்த பெரிய பெரிய பட்டர்ஃபிளை வரும். சாரி ஃபுல்லாவே இந்த சின்ன சின்ன பட்டர்ஃபிளை வரும். இந்த மாதிரி அழகான சின்ன சின்ன பட்டர்ஃபிளை வரும். Four fifty free shipping, Tamil Nadu Pondicherry free shipping, other state extra charges. ஒரு நல்ல கனகாம்பர கலர். அதுல வந்து பாத்தீங்கன்னா கிரீன் பார்டர், சூப்பரான ஒரு கிரீன் பார்டர். உங்களுக்கு பிளவுஸ் பார்ட் அண்ட் பல்லு டிசைன் வந்து கிரீன் கலர்ல சூப்பரா கொடுத்துருப்பாங்க. சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒரு புட்டாஸ் டிசைன் கொடுத்துருப்பாங்க, கோல்டன் ஜரி. நெக்ஸ்ட் கலர் நல்ல green colour, dark green colour, பட்டு சாரி டைப்ல இருக்கக்கூடியது சூப்பரா இருக்கும். கீழே வந்து நல்ல மெரூன் பார்டர். சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி கோல்டன் சரியில வரும். அட்டகாசமான ஒரு மெரூன் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸ் பார்ட் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பரான சாரி கலெக்ஷன், அட்டகாசமா இருக்குங்க. சாரி எல்லாம் சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிடாம புக் பண்ணிக்கலாம் நீங்க. Next colour blue with dark blue colour combination. சூப்பரான காம்பினேஷன் இதெல்லாம். செம்ம அழகான இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன், அழகா ஒரு ஃப்ளோரல் டிசைன். சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி டிசைன் வரும் உங்களுக்கு. சாரி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. Blue with dark blue colour combination. உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லு டிசைன் நல்ல ஒரு டார்க் ப்ளூ கலர்ல இந்த புட்டாஸ் டிசைனோட வந்துடும். ஒரு அழகான மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான கிரீன் கலர், அதுல வந்து கோல்டு ஜரியில ஒரு ஸ்கை ப்ளூ தான் இந்த கலர். ஆனா அதுல வந்து gold full and full cover ஆயிட்டு இருந்தால கிரீன் கலர் ஷேட்ல மாறிடுச்சு. சாரியே அட்டகாசமா இருக்கு. கீழே வந்து இந்த மாதிரி ப்ளூ ஷேட்ல காப்பர் கலர்ல உள்ள ஃபுல்லாவே கொடுத்துருக்காங்க. இந்த கோல்டன் கலருக்கு பதிலா காப்பர் கலர் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. மயில் டிசைன் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி மயில் டிசைன் வரும். உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லு டிசைன் இந்த மாதிரி கலர்ல கொடுத்துருப்பாங்க. Next colour red and green colour combination. செம்ம நீட்டான கலர். இந்த மாதிரி ஒரு ஒரே ஒரு லீஃப் மாதிரி அங்கங்க எல்லா இடத்துலயுமே வரும். சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி லீஃப் டிசைன் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. அழகான சாரி. உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் பார்ட் வந்து இந்த மாதிரி சாரிக்கெல்லாம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த உள்ள வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் அண்ட் பல்லு டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான சாரி. இந்த மாதிரி வரும் சாரியே. செம்ம டிஃப்ரெண்டான பேட்டர்ன், அழகான ஒரு டிசைன். இதுக்கு வரக்கூடிய பல்லு டிசைன் ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பிளவுஸ் பார்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் பேட்டர்ன்ல கோல்டன் கலர் ஜரியோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான சாரி. ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப டிஃப்ரெண்டான கலர்ஸ், அழகா இருக்கு. கலர் எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த சாரி வேணுமோ கரெக்டா ஸ்கிரீன்ஷாட் கொடுத்து வாட்ஸ்அப் சென்ட் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கும். கலர் எல்லாமே செம்மையா இருக்கு.
நெக்ஸ்ட் கலர் நாவற்பழ colour with green colour border. Same அழகான டிசைன், அட்டகாசமான இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து அழகான ஒரு பார்டர், அட்டகாசமா இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ. உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லு டிசைன் இந்த கிரீன் கலர்ல வந்துடும். பட்டர்ஃப்ளைலே ஒரு அழகான லாவெண்டர் பிங்க் கலர், சூப்பரான கலர். இது வந்து பிரவுன் ஷேட்ல உங்களுக்கு பட்டர்ஃப்ளை கீழே வரக்கூடிய டிசைன் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு சாரி. சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை டிசைன் வந்துடும். செம்ம கியூட்டான சாரி கலெக்ஷன், அட்டகாசமா இருக்கு சாரி. நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா blue colour. Full and full இந்த மாதிரி ஒரு டிசைன் கவர் ஆயிருக்கு. கீழே வந்து பாத்தீங்கன்னா மைல்ட் ப்ளூ கலர்ல உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சேம் அந்த மைல்ட் ப்ளூ கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பார்டர் டிசைன் வந்துடும். அவ்வளவு அழகான ஒரு பல்லு அண்ட் பார்டர் டிசைன் வந்துடும். Thank you friends.